செங்கத்தில் வாத்து மேய்க்க வந்த இடத்தில் லாரி ஓட்டுநரை கொன்று புதைத்த சம்பவத்தால் பரபரப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் கொட்டக்குளம் பகுதியில் உள்ள ஏரியில் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பெரிய அணை பகுதியைச் சேர்ந்த மேகநாதன் மற்றும் புலிவேந்தர் ஆகிய இருவரும் வாத்துக்கள் மேய்த்து வந்தனர். இந்நிலையில் கொட்டக்குளம் ஏரியிலிருந்து வாத்துக்களை ஏற்றி செல்வதற்காக ஹரீஸ் என்பவர் லாரியை வேலூரிலிருந்து வரவழைத்துள்ளனர். இந்நிலையில் லாரி ஓட்டுநர் ஹரீஸ் கடலாடி அருகே வரும்போது அரசு பேருந்தின் மீது மதுபோதையில் விபத்து ஏற்படுத்தி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பின்னர் கடலாடி காவல் நிலையத்தில் அபராதம் செலுத்திவிட்டு லாரி மற்றும் ஹரீஸை மீட்டு வந்துள்ளார். அதன் பின்பு மேகநாதன் மற்றும் புலிவேந்தன் ஆகிய இருவரும் ஹரீஸின் கையை கட்டிவிட்டு சரமாரியாக அடித்து துன்புறுத்தியுள்ளனர். விபத்தை ஏற்படுத்தியதற்கு இதுதான் தண்டனை என சொல்லி சொல்லி அடித்து அதனை வீடியோவாகவும் எடுத்து அதனை தெரிந்தவர்களுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அதன் பிறகு சராமரியாக தாக்கியதில் ஹரிஸ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத மேகநாதன் மற்றும் புலிவேந்தன் ஆகிய இருவரும் ஏரிக்கரையிலேயே அவரை புதைத்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் இருந்துள்ளனர். கொன்று புதைக்க தெரிந்த இவர்களுக்கு வீடியோ வெளியானதை மறுத்துள்ளனர். இந்நிலையில் லாரி ஓட்டுநர் பாஸ்கரன் என்பவருக்கு வீடியோ கிடைத்த நிலையில் அதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பாஸ்கரன் உடனடியாக செங்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனை அறிந்து மேகநாதன் மற்றும் புலிவேந்தனும் தோக்கவாடி கிராம நிர்வாக அலுவலர் அனிதாவிடம் சரணடைந்தனர். பின்னர் உடனடியாக செங்கம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்து காவல்துறையினர் அவர்கள் இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அடித்து கொலை செய்து புதைத்த இச்சம்பவம் செங்கம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மா கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.